பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனார் பாடல். Gangai aninthava கண்டோர் தொழும் நிலாசா சதங்கை ஆடும் பாதவிநோதா லிங்கேஸ்வரா நின்தாள் துணை நீதா தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தானவா அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தானவா தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா எங்கும் இன்பம் விளங்கவே எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி எளிமை அகல வரம் தா வா வா வளம் பொங்கவா எளிமை அகல வரம் வா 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 வளம் பொங்கவா தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா பலவித நாடும் கலையேலும் பணிவுடன் உன்னையே துதிபாடும் பலவித நாடும் கலையேலும் கலையலங்கார பாண்டியராணி நேசா கலையலங்கார பாண்டியராணி நேசா மலைவாசா மங்கா மதியானவா தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா செழுமைநாதனே பரமேசா. நன்றி, வணக்கம்.